Hi friends, welcome back to my YouTube channel. இன்னையிலேருந்து ஒரு சில அப்டேட்ஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது நோட்டீஸ் போர்டில். ஆல்ரெடி ரெண்டு வீடியோ வந்து நம்ம சேனல் அப்டேட் பண்ணிட்டோம். இப்போ இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு மென்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கரண்ட்டாக வந்த விஷயம் என்ன அப்படின்னா, profile details, bank details update பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இந்த சோசியல் அக்கௌண்ட் நாலு லிங்க் சொல்லியிருக்காங்க. sharechat, Twitter, Facebook, Instagram. இந்த நாலுத்தில் ஏதாவது ஒன்லேயாவது நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கான ப்ரொஃபைல் நேம், யூசர் நேம், உங்களோட ஸ்டாஃப் ஐடி, உங்களோட நேம், இதை ப்ராப்பராக கம்பெனி கொடுத்த மெயில் ஐடிக்கு அனுப்பணும். வழக்கம் போல் SBO TVMக்கு அனுப்பக்கூடாது. இன்றைக்கி ஒரு மெயில் ஐடி ப்ராப்பராக கொடுத்துருக்காங்க. அந்த மெயில் ஐடிக்கு கரெக்டாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாத டைப் பண்ணி மெயில் பண்ணுங்கள். அது எப்படி பண்ணுறதுன்னு ஜஸ்ட் ஒரு சின்ன டெமோ மட்டும் உங்களுக்கு நான் காட்டுறேன். மெயில் ஓப்பன் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் மெயில் ஓப்பன் பண்ணும்போது உங்கள் ஃபோனில் இருக்க ஜிமெயிலை ட்ரை பண்ணுங்கள். யாரும் Google போய்ட்டு அதில் ஜிமெயில் சர்ச் பண்ணி ட்ரை பண்ண வேணாம். இதில் ஒரு சில கன்ஃபியூஷன் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரே ஃபோனில் 4-5 மெயில் ஐடியை ஆட் பண்ணிருப்போம். அதில் எந்த மெயில் ஐடியிலேருந்து மெயில் போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரைட் சைட் டாப்பில் இருக்க லோகோவை டச் பண்ணுங்கள். அந்த லோகோ டச் பண்ணிங்கனாவே நீங்கள் வச்சுருக்க எல்லா மெயில் ஐடிஸும் வரும். இதில் எது SBOக்கு ரிஜிஸ்டர் மெயில் ஐடின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு அதுலேருந்து இந்த கம்போஸ் மெயில் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஃப்ரம்ன்ற இடத்துல உங்களோட மெயில் ஐடி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த டூன்ற இடத்துல கம்பெனி கொடுத்த கரெக்டான மெயில் ஐடி போடுங்க. ஒரு லெட்டர் மிஸ் பண்ணிட்டீங்கனாலும் ப்ராப்பராக மெயில் கம்பெனிக்கு போகாது. ப்ராப்பராக இந்த மெயில் ஐடியை டைப் பண்ணுங்கள். உங்கள் டவுட்டாக இருந்தால் நோட்டீஸ் போர்டு ஓப்பன் பண்ணுங்கள். அதில் இருக்க இமேஜை ஜூம் பண்ணி கரெக்டாக இந்த மெயில் ஐடியை டைப் பண்ணுங்கள். வேறு மெயில் ஐடியை டைப் பண்ணிடாதீங்க. ஸ்பெல்லிங் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டு ஓகே கொடுத்துருங்க. இந்த இடத்துல சப்ஜெக்டில் வந்து கம்பெனியில் சொன்ன இன்ஃபர்மேஷனை டைப் பண்ணிடலாம். SBO new requirement இந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் டைப் பண்ணிக்கலாம். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ரெக்யூமெண்ட் இப்படி நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. SBO new requirement அப்படின்னு மட்டும் அந்த இடத்துல நம்ம சப்ஜெக்ட் கொடுத்துட்டு கம்போஸ் மெயிலில் உங்களோட name, staff ID, next social media ஆப்போட நேம், அதில் இருக்கக்கூடிய யூசர் நேம், அதுவும் ரெண்டும் கரெக்டாக கொடுத்துருங்க.
இந்த நாலு விஷயமும் கிளியராக டைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களோட profile name, staff ID, next social மீடியாவோட name, அதாவது Instagram ஆ, Facebook கா, ட்விட்டரா, இந்த மாதிரி என்னென்னவோ அதை கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து சோசியல் மீடியா யூசர் நேம்னா அதில் உங்களுக்கு என்ன யூசர் நேம் இருக்கோ அந்த யூசர் நேமை இந்த இடத்துல கொடுத்துருங்க. அடுத்ததாக ஒரு point, I complete both profile and bank details successfully அப்படின்னு டைப் பண்ணிவிடுங்க. Yes, I completed my profile details and bank account details அப்படின்னு டைப் பண்ணிவிடுங்க. ரைட் சைட் டாப்பில் ஏரோ மார்க் இருக்குது ப்ளூ கலரில், அது சென்ட் ஆப்ஷன். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மெயில் வந்து கம்பெனிக்கு சென்ட் ஆகிடும். அதை நான் உங்களுக்கு மார்க் பண்ணி ஷோ பண்ணுறேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெத்தடில் கம்பெனிக்கு சிம்பிளாக மெயில் பண்ணிவிடுங்க. இந்த மெயில் போகலை அப்படின்னாலே உங்களோட ஐடி ஆட்டோமேட்டிக்காக டெர்மினேட் ஆகிடும். உங்களுக்கு ரீஃபண்டு தான் வரும், கண்டினியூ பண்ண முடியாது SBOவில். அதனால் ப்ராப்பராக இந்த ஒர்க்கை முடிச்சிடுங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.